அதாவது திமிர் வேணும். திமிர் வந்து நமது பேச்சில் இருக்கக்கூடாது, நம்முடைய செயலில் இருக்க வேண்டும். சிலருக்கு செயலே பேச்சாக இருக்கும். அதை வந்து நமது செயலில் திமிர் வேண்டும். அதே நேரத்தில் திமிரை வேஸ்ட் பண்ணிடக்கூடாது. திமிர் வந்த உடனே கெட்ட வார்த்தை போட ஆரம்பிச்சிடக்கூடாது. கெட்ட வார்த்தை போடுறவங்களுக்கு திமிர் இருக்குன்னு அர்த்தம். அதுனா அதுனா என்ன அர்த்தம்னாக்கா, அவங்க வேஸ்ட் பண்ணுறாங்க, திமிரை தான் வேஸ்ட் பண்ணுறாங்க, வீணாக்குறாங்க. அதனால் திமிர் வந்து அதிக அதை வந்து அதிகரிக்கும் போது அதை சேர்த்து அதை ஒழுங்காக பாதுகாக்கணும். அதாவது தலைக்கணம் எடுத்தெறிஞ்சு பேசக்கூடாது, மரியாதை மற்றவங்கள எடுத்தெறிஞ்சு மதி மதிக்காமல் பேசக்கூடாது, மதிக்க மதிக்காமல் இருக்கக்கூடாது, கெட்ட வார்த்தை போடக்கூடாது. இதெல்லாம் திமிரை நீங்கள் வேஸ்ட் பண்ணுறீங்கன்னு அர்த்தம். இப்படி தான் வீணடிக்கப்படுகிறது. திமிர் என்பது வீணடிக்கப்படுகிறது. எல்லாருக்குமே திமிர் எப்படி உருவாகும் அப்படின்னா, நல்ல உடல் உழைப்பு, நீங்கள் கடினமாக போராடுறீங்க, உழைக்கிறீங்க, முரட்டுத்தனமாக உழைக்கிறீங்க, அப்போ உங்களுக்கு திமிர் வரும். அந்த திமிரு திமிருங்கிறது என்னென்னாக்கா, நாம் மற்றவங்கள சார்ந்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை, நாமளே தனித்து நிற்க முடியும் அப்படிங்கிற அந்த உணர்வு தான் திமிர். அப்போ தான் மத் அப்போ தான் நீங்கள் உங்களுக்கு மற்றவங்க மேலே கெட்ட வார்த்தை வரும். நீங்கள் அப்படி இரு அதாவது இந்த இயந்திர அறிவியல் உலகில் தனிமை என்கிற உணர்வு வலுப்பெறும்பொழுது திமிர் வந்துடும். தனியாகவே வாழ முடியும் என்கிற உணர்வு வலு வலுப்பெறும்போது உங்களுக்கு திமிர் வரும், திமிர் வந்துடும். அதே உங்களுக்கு அந்த திமிரே வரலன்னா நீங்கள் மற்றவங்களை சார்ந்து வாழ்கிறீங்க, உங்களால் தனித்து நிற்க முடியவில்லை. இந்த இயந்திர அறிவியல் உலகில் நீங்கள் தனித்து தான் நிற்க வேண்டும். தனித்து நின்று அது பிறரை சார்ந்திருப்பதெல்லாம் பிறரை சார்ந்திருப்பது ஒரு நாடகம், ஒரு நாடகம் தான். அந்த நாடகமும் தேவை. அந்த நாடகமே இல்லாமல் நீங்கள் மற்றவங்ககிட்ட சார்ந்து இருக்கிறது தான் உங்களுக்கு வேறு வழியே இல்லை. அதனால் நான் மற்றவங்கள சார்ந்திருக்கேன், மற்றவங்க இல்லைன்னா முடியாது அப்படிங்கிற மாதிரி நீங்கள் படு படுத்துடக்கூடாது. மற்றவங்கள சார்ந்திருக்குங்கிற பேரில் மற்றவங்க மற்றவங்க மேலே படுத்துடக்கூடாது. முதல்ல நீங்கள் தனித்து நில்லுங்கள். தனித்து நிற்பது தான் திமிர். தனித்து நிற்க தெரியாமல் மற்றவர்களை சார்ந்து நிற்காதீர்கள். அதுதான் அது எனக்கு திமிரே கிடையாது, அதில் திமிர் இல்லை. அதை நீங்கள் தனித்து நிற்க வேண்டும் என்பதற்காக மற்றவங்களை சார்ந்து நிற்கக்கூடாதுங்கிற அர்த்தம். தனித்து நின்று கொண்டு மற்றவர்களை சார்ந்து நில்லுங்கள். திமிராக இருந்துக்கிட்டு மற்றவங்களை சார்ந்து நில்லுங்க. ஒரு திமிரோட மற்றவர்களை சார்ந்து நில்லுங்கள். அந்த திமிர் இல்லாமல் மற்றவங்களை சார்ந்து நிற்காதீங்க. அதே நேரத்தில் திமிர் இருக்குங்கிறதுனால அதை கெட்ட வார்த்தை போட்டு மற்றவங்களை சார்ந்து நிற்க முடியாமல் மற்றவங்களை எடுத்தெறிஞ்சு பேசி மதிக்காமல் இருக்கக்கூடாது. அதனால் உங்களுக்கு திமிரை நீங்கள் பாதுகாக்கணும். அதே நேரத்தில் திமிரை உள்ளே வச்சுக்கிட்டு மற்றவர்களிடம் பணிவாக நடந்துக்கணும், பணிவாக பேசணும், கெட்ட வார்த்தை போடக்கூடாது. பணிவாக பேசணும், பக்குவமாக பேசணும், பண்போடு பேசணும், டென்ஷன் ஆகக்கூடாது.
டென்ஷன் வேலையிலலாம் டென்ஷன் ஆகாமல் கூலாக இருக்கணும். ஆனால் திமிரை உள்ளுக்குள்ளே வச்சுக்கணும், பாதுகாப்பாக வச்சுக்கணும். நீங்கள் வெளியில் நீங்கள் மற்றவங்கள மதிக்காமல் கெட்ட வார்த்தை போடுறீங்க, வம்புக்கு இழுக்கிறீங்கன்னா திமிரை வேஸ்ட் பண்ணுறீங்க. அதாவது தனித்து நிற்கிற அந்த திறன் தான் திமிர். அந்த திமிர் எப்போதும் எல்லாத்துக்கும் வேணும். மனித உயிர் இப்போ பிற உயிர்கள் பாருங்கள், தனித்தான் இருக்கா? நம்மளை மாதிரி குடும்பம் அல்லது தோளில் கை போட்டுட்டு நீ ஒருத்தன் இன்றைக்கி நம்ம சொல்கிறோம், நீங்கள் உங்கள் பையன்கிட்ட சொல்லுவீங்க, டே அதை கொஞ்சம் எடுத்துகிட்டு வா, போய் அதை போய் வாங்கிட்டு வா, அந்த புத்தகத்தை போய் அந்த புத்தகத்தை போய் அந்த மாமாட்ட போய் வாங்கிட்டு வா, அந்த வீட்டில் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வேலை சொல்கிறோம்ல. இந்த வேலை வந்து பிற உயிரினங்கள் சொல்லாது, மற்ற உயிர்களை வேலை வாங்காது, நாம தான் வேலை வாங்குவோம். ஆக வந்து பிற உயிரினங்கள்லாம் வேலையே வாங்குறதில்ல, அது தனித்தே நிற்குது. வாழ் வாழ்நாள் முழுவதும் தனித்தே நிற்கிறது. கூட்டமாக இருக்குமே தவிர ஆனால் தனித்து தான் நிற்கிறது. மா ஆடு மாடு எல்லாம் கூட்டமாக தான் மேயுது. ஆனால் ஒரு சிங்கம் வந்து ஒரு ஆடை மே வேட்டையாடுகிறது என்றால் அல்லது ஒரு மாட்டை வேட்டையாடுகிறது என்றால் மற்ற மாடுகள் வேடிக்கை தான் பார்க்கிறது அல்லது ஓடி விடுகிறது. எந்த மா எந்த மாடு சிங்கத்திடம் பிடிபடுகிறதோ அல்லது புலியிடம் பிடிபடுகிறதோ அப்படியே நின்று விடுகிறது, வேட்டையாடப்படுகிறது. ஆக மற்ற உயிரினங்கள் கூட்டமாக நிற்கிறதே தவிர மற்றவர்களை நம்பி இல்லை, மற்றவர்களை சார்ந்து இல்லை. கூட்டம்தான் கூட்டம்தான் அவர்கள் மற்றவர்களை சார்ந்து நிற்பதற்கான ஒரு வழியாக இருக்குது. ஆனால் அவை தனித்து தான் நிற்கிறது. ஏன்னா அதுக்கு ஒரு பிரச்சனைன்னு வரும்போது உயிருக்கு உச்சக்கட்ட பிரச்சனையாக தான். அப்படி ஒரு பிரச்சனைன்னு வரும்போது மற்றதெல்லாம் ஓடிடுது. யார் தப்பிக்கிறாங்களோ அவங்க தப்பிச்சிட்டாங்க, யார் மாட்டுறாங்களோ அவங்க சிக்கிட்டாங்க. இதுதான் அங்கே. ஆக எல்லா உயிரினங்களும் பிற உயிரினங்கள் வந்து தனித்தே தான் இருக்கிறது, திமிரோடு தான் வாழ்கின்றது. பிற உயிரினங்கள் எப்படி அந்த மழையையும் குளிரையும் வெயிலையும் தாங்குது அப்படின்னா அதுக்கு திமிர், அந்த திமிர் இருக்குது அதுக்கு. அந்த திமிர் தான் தனித்து நிற்கக்கூடிய அந்த திமிர் தான் மழை, வெயில், குளிர் இதெல்லாம் தாங்கிக்கிற திறனை கொடுக்குது. நமக்கு அந்த திறன் இல்லை, மனித உயிர்களால் தாங்கி கொள்ள முடியவில்லை. திமிராக இருக்காமல் மற்றவர்களை சார்ந்திருக்கிறார்கள். அந்த திமிர் இல்லை, திமிரை வேஸ்ட் பண்ணுறாங்க. எப்படி வேஸ்ட் பண்ணுறாங்கன்னா, திமிர் இருக்கு இருந்தால் அதை வேஸ்ட் பண்ணுறாங்க. கெட்ட வார்த்தை போடுறாங்க, சண்டை போடுறாங்க, அடிச்சுக்கிறாங்க, மற்றவர்களை கெடுப்பதற்காகவும் அழிப்பதற்காகவும் போராடுகிறார்கள். தன்னை தனது வளர்ச்சியை பாருங்கள், அவங்கவுங்க வளர்ச்சியை பாருங்கள். மற்றவர்களை மற்றவர்களை கெடுக்கிற வேலைங்கிறது வந்து யாருமே செய்யக்கூடாது. உங்கள் வளர்ச்சியை நீங்கள் பாருங்கள், அவங்கவுங்க வளர்ச்சியை பாருங்கள். ஆக வந்து பிற உயிரினங்கள் திமிரோடு இருக்கிறது, தனித்து தான் வாழ்கிறது. ஆனால் மனித உயிர்கள் வந்து தனித்து வாழ தெரியல. அதனால தான் ரொம்ப பலவீனமாக இருக்காங்க. கொஞ்சம் பேர் தான் யார் தனித்து வாழ்கிறாங்களோ அவங்க தான் வெற்றியாளர்களாக இருக்காங்க. தனித்து திமிர், அதான் தனித்து வாழ்வது தான் திமிரு. அதே நேரத்தில் அதுக்காக தனியாக போகணுங்கிற அவசியம் இல்லை. நீங்கள் தனியாக போகணுங்கிற அவசியம்லாம் கிடையாது. கூட்டமாக இருங்க, ஒற்றுமையாக இருங்க. ஆனால் நீங்கள் உங்களுக்குள்ளே தனித்து நிற்கணும். அந்த திமிர் உங்ககிட்ட இருக்கணும். தனித்து நிற்பது தான் திமிர். நீங்கள் பொய்யாக மற்றவங்களை சார்ந்திருப்பது போய் ஒரு பொய் மாதிரி இருக்கலாம். தனித்து நின்று கொண்டு அந்த திமிருடன் நீங்கள் மற்றவர்களிடம் உதவி கேளுங்கள். அந்த திமிரை வைத்துக்கொண்டு, திமிரை சுமந்து கொண்டு, திமிரை இழக்காமல், அதுதான் உங்கள் பலம். திமிர்தான் உங்கள் பலம். அந்த பலத்தை இழக்கக்கூடாது. அந்த பலத்தை இழந்துட்டு போய் மற்றவங்ககிட்ட உதவி கேட்டால் உங்களுக்கு மரியாதை கிடையாது. நீங்கள் மற்றவங்ககிட்ட உதவி கேட்டாலும் உங்களுக்கு ஒரு மரியாதை இருக்கணும். உங்களுக்கு உதவி செய்கிறதே அவருக்கு, உங்களுக்கு உதவி செய்கிறவருக்கு பெருமையாக தோன்ற வேண்டும். உங்களுக்கு உதவி செய்வதையே உதவி செய்பவருக்கு பெருமையாக தோன்ற வேண்டும். நம்மகிட்ட போய் உதவி கேட்குறாரு, அப்போ சரி, அப்போ நம்ம எவ்வளோ கொடுத்து வச்சுருக்கணும்ல, நம்மக்கிட்ட அவ்வளோ பெரிய ஆள் நம்மக்கிட்ட போய் உதவி கேட்குறாரியா? அந்த மாதிரி நாம் யார்கிட்டயா உதவி கேட்டால் அவங்க அதை பெருமையாக நினைக்கணும், நம்மக்கிட்ட போய் உதவி கேட்குறாரு. அது மாதிரி நாமளும் நாமளும் யாருக்கு உதவி செய்வதை பெருமையாக நினைக்க வேண்டும் என்றால், யார் தனித்து நிற்கிறார்கள், யார் திமிருடன் நிற்கிறார்கள், யார் திமிரை பாதுகாக்கிறார்கள், யார் தனக்குரிய திமிரை தனது செயலில் மட்டும் காட்டுகிறார்கள், அவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும். அவர்களுக்கு உதவி செய்வதை பெருமையாக கருத வேண்டும். ஆக த திமிர் எல்லாத்துக்குமே இருக்கணும். திமிர்னா என்னென்னா தனித்து நிற்பது. தனித்து நின்று கொண்டு பிறரை சார்ந்திருக்க வேண்டும். தனித்து நிற்க தெரியாமல் பிறரை சார்ந்திருக்காதீர்கள். அது வந்து கோழைத்தனம், தன்னம்பிக்கை இன்மை, தன் மீது நம்பிக்கை இல்லாமல் பிறரை சார்ந்திருக்கிறீர்கள், பிறரை நம்புகிறீர்கள் என்று பொருள். அதை தான் அடிமைத்தனம்.